Ilayathalapathy Vijay இப்போ தன்னுடைய அறுபத்தொன்னாவது பட வேலைகளில் ரொம்பவே பிஸியாக இருக்காரு. மேலும் இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக காஜல் அகர்வால், சமந்தா, நித்யா மேனன் நடிக்கிறாங்க. இந்த படத்தை தெறி என்கிற மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்த அட்லி இயக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு இசை ஏ ஆர் ரகுமான். தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் தன்னுடைய நூறாவது படமாக மிக பிரம்மாண்ட பொருட்சூழலில் இந்த படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ சென்னையில் ஈசிஆர் பகுதியில் நடந்துகிட்டு இருக்கு. மேலும் இந்த படத்துடைய அடுத்த கட்ட படப்பிடிப்பு லண்டனில் நடக்கிறதுக்கு தான். இதை தொடர்ந்து அமெரிக்கா மற்றும் பஞ்சாபின் சில பகுதிகளில் இந்த படத்துடைய காட்சி அமைப்புகள் படமாக்கப்படுறதா சொல்லப்படுது. மேலும் இந்த படத்தில் ஒரு குறிப்பிட்ட காட்சிகள் கிட்டத்தட்ட எண்பதுகளில் நடப்பது போன்ற காட்சிகளை மாதிரி படமாக்கிக்கிட்டு இருக்காங்களாம். மேலும் இந்த படத்துடைய ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடக்கு வட நடந்துக்கிட்டு இருக்கனால இந்த படத்துடைய வெளியீடு இந்த வருட தீபாவளிக்கு இருக்கும் அப்படின்னு பல ரசிகர்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் தற்போதைய கிடைத்த தகவலின்படி இந்த படத்துடைய பட்ஜெட் அதிகம் என்பதனால இந்த படத்துக்கு ரொம்பவே மெனக்கட்டுங்களாம். இதனால தற்போதைய கிடைச்ச தகவலின்படி இந்த படம் அடுத்த வருடம் பொங்கலுக்கு அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா செய்திக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.